அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது வெளிமடங்கக்கூடிய தொட்டாச்சினங்கி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். தொட்டாச்சினங்கியில் பொதுவாக இரண்டு வகைகள் இருக்குது. ஒன்று உள்மடங்கி, ரெண்டாவது வெளிமடங்கி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. உள்மடங்கிய தொட்டாசினிங்கியை பற்றி நம்ம நிறைய வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். உள்மடங்கி தொட்டாசினிங்கி காந்த சக்தி அபரீதமாக இருக்கும். ரெண்டு தொட்டாசினிங்கியும் தொட்ட உடனே ஒரு தொட்டாசினிங்கி உள்பக்கமாக மடங்கும், அது உள்மடங்கி தொட்டாசினிங்கி. இன்னொரு தொட்டாசினிங்கி வெளிப்பக்கமாக மடங்கும், அது வெளிமடங்கி தொட்டாசினிங்கி அப்படின்னு பேர். ஒன்று நெகட்டிவ் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது, ஒன்று பாசிட்டிவான விஷயங்களை நேர்மறையான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது ஒன்று, எதிர்மறையான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது ஒன்று. இது ஏன் இந்த ரெண்டு வகை அப்படின்னு சொன்னால், அந்தந்த சமயங்களில் எதை பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய தொட்டாசினிங்கிகள் இருக்குது. இந்த உள்மடங்கும் தொட்டாசினிங்கி எங்கே பார்த்தாலும் தெருவில் எங்கே பார்த்தாலும் நிறைய இடத்துல இருக்கும். வீதிகளில் போகும் பொழுது, ரோடு ஓரத்தில், இன்னும் எங்கே வேணாலும் அது இருக்கும். இது அதிகமான அபரீதமான காந்த சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடிய தொட்டாசினிங்கி அந்த உள்மடங்கி தொட்டாசினிங்கி அப்படின்னு பேர். Touch Me Not அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான்ட்டு மிக அற்புதமான ஒரு காந்த சக்தியை கொடுக்கக்கூடியது. ரேக்கி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இவைகளுக்கெல்லாம் ஆரா சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த உள்மடங்கும் தொட்டாசினிங்கியை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். இது மட்டும் இல்லாமல் இதனுடைய வேர்களும் ஒரு சில மாந்திரிக வேலைகளுக்கு, அதாவது பிரிந்திருப்பவர்கள் சேர்றதுக்கு அல்லது பேசாத இருக்கிறவங்க பேசுறதுக்கு, திருமண தடைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் இந்த உள்மடங்கி தொட்டாசினிங்கிகள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இந்த இலைகளை நாம் பறிச்சிட்டு வந்து அரைச்சி நிழலில் காய வச்சு நம்ம தினமும் உள்ளுக்கு எடுத்துக்கும் போது நம்முடைய உடம்புல தேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்தி வரும். அது ஓஜஸாக மாதிரி தான் யோக நிலையில் யோக நிலைக்குள்ளே போகும்போது அது ஓஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்முக சக்தியை பெறுறது. தேஜஸ் அப்படின்றது வெளிமுக சக்தியை பெறுறது. இந்த தேஜஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடல் மேனி பளபளக்கும், நமக்கு ஒளிவட்டம் பெருசாக இருக்கும், ரொம்ப தூரத்துக்கு நம்முடைய ஒளிவட்டம் இருக்கும். இந்த ஒளிவட்டத்தை மதிப்பீடு செய்வதற்கும் ஆய்வு செய்வதற்குமே கருவிகள் நிறைய இருக்குது. அந்த கருவிகள் மூலமாக நம்மளுடைய ஒளிவட்டத்தை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில் அதெல்லாம் சர்வசாதாரணம். ஒருவருடைய ஒளிவட்டம் குறையும் பொழுது தான் உடல்நிலை பாதிப்பு இருக்கும். கேன்சர், இன்னும் கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் எடுக்கக்கூடிய வியாதிகள் இருக்கும்போது ஒளிவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒளிவட்டம் உடம்புலேயே ஒட்டிகிட்டு இருக்கும்.
பொதுவாகவே இயல்பாக ஒளிவட்டமானது ஒவ்வொரு மனிதருக்கும் 1 அடி, 5 அடி, 10 அடி வரைக்கும் கூட சாதாரணமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மிக மிக பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பாங்க. மேடை பேச்சாளர்கள், இன்னும் பேச்சில் வல்லவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து 10 அடி தூரத்தில் ஒளிவட்டம் பெருசாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மைகளை, பேச்சிலேயே கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மைகளை கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்படி மகா சக்திகள் கொண்ட இந்த ஒளிவட்டத்தை உருவாக்குறது இந்த உள்மடங்கி தொட்டாச்சினிங்கி தான். இந்த உள்மடங்கி தொட்டாச்சினிங்கினுடைய சம்மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு செடியையும் அரைச்சி கூட நம்ம பாலில் கலந்து சாப்பிடும் பொழுது நிறைய நேர்மறையான விஷயங்கள் நடக்கும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது உள்மடங்கி தொட்டாச்சினிங்கி. இதை நம்ம நிறைய மந்திர தந்திர யந்திர சாஸ்திரத்தில் தாயத்துகளில் வந்து இந்த உள்மடங்கி தொட்டாச்சினிங்கிற போடும்போது வேலை கிடைக்கிறதுக்கு வேலை சீக்கிரமாக கிடைக்கும். அப்புறம் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய தன்மை உண்டாகும் உள்மடங்கி தொட்டாச்சினிங்கில. இது மட்டும் இல்லாமல் நம்ம தொழிலில் வந்து ஏதாவது மந்த தொழிலாக இருந்துச்சுன்னா தொழில் முன்னேற்றத்திற்கு இந்த உள்மடங்கி தொட்டாசினிங்கி, Touch Me Not தொட்டாசினிங்கியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். திருமண தடைகள், வேலை இல்லாமல் போகிறது, அப்புறம் பணம் வந்து சேராமல் இருக்கிறது, மகாலட்சுமி தன்மை கொண்டது. இது பேர் மகாலட்சுமி செடின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்மைகளுக்கு இந்த உள்மடங்கி தொட்டாசினிங்கி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இதனுடைய வேர்கள் மிக அற்புதமான வேலை செய்யக்கூடியது. இது தாயத்து பிரயோகம் செய்யும் பொழுது, மந்திர தந்திர யந்திர சாஸ்திரத்தினுடைய தாயத்து பிரயோகம் செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. இந்த பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் இந்த தாயத்துக்கள் அப்புறம் இந்த சமூலங்களை பயன்படுத்தும் பொழுது இது நமக்கு நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம், 99% அதிகம். அப்புறம் கர்மாக்கள்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. 2 பேர் கடை வைக்கிறான், ஒருத்தன் ஓஹோன்னு வாழ்கிறான், இன்னொருத்தன் நொடிஞ்சு போயிட்டு கடனாளி ஆகிறான். எல்லாத்துக்குமே கர்மாக்கள் காரணம். 2 பேரும் ஒரே வேலை தான் செய்கிறாங்க, இருந்தாலும் அதை வந்து கர்மானுடைய பலன் வந்து அவனை வந்து முடைக்கிறோம். இந்த ரகசியங்கள், இது கர்ம ரகசியம் அப்படின்னு பேர். இதில் இது அதுக்கு உள்ளே போக வேண்டாம். இப்போது அடுத்தது நம்ம பார்க்குறது வெளிமடங்கி தொட்டா சினங்கி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த வெளிமடங்கி தொட்டா சினங்கி. மிக அதிசயமான ஒரு செடி வகை இது. இது அவ்வளோ சாதாரணமாக எங்கேயும் கிடைக்காது. அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடியது இது. இது நம்ம கொல்லிமலைகள் இப்படி ரொம்ப பிரசித்தி பெற்றது, ஜவ்வாது மலை, இந்த மாதிரி மலைகளில் இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய நாள் தேடுதலில் நம்ம வேறு ஏதோ ஒரு மூலிகைகளில் தேடிட்டு போகும் பொழுது இந்த மூலிகை கிடைக்கும். ஒரு சில மூலிகைகள் ரொம்ப அதிசயமான மூலிகைகள் இதுவெல்லாம். இந்த மூலிகைகளை நாம் வந்து இதனுடைய வேர் வந்து மிக நல்ல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம்.
இந்த வெளிமடங்கி தொட்டாசினிங்கியை நம்ம பயன்படுத்தும் போது எதிரிகள் தலை தெறிக்க ஓடுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்முடைய கர்ம பலனாக நமக்கு எதிரிகள் உண்டாகுவாங்க. நீங்கள் எதுவுமே செய்யலைன்னாலும் உங்களுக்கு எதிரி இருப்பாங்க. உங்களை வந்து நம்மளுடைய நடைமுறையில் வாழ்க்கை பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை கண்டாவே பிடிக்காது. நம்ம எதுவுமே அவங்களுக்கு செஞ்சுருக்க மாட்டோம், அவங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருப்போம். இருந்தாலும் அவங்க எப்பயுமே நமக்கு கெடுதல் செய்வாங்க. இதெல்லாம் கர்மாவனுடைய அமைப்பில் வர்றது. இதற்கு இந்த மூலிகை பயன்படும். அதாவது நம்மளுடைய உறவினர்கள், அப்புறம் உடன் வேலை செய்யும் பொழுது ஒரு சிலர் நமக்கு வந்து குழி தோண்டி நம்மளை வந்து ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டி விடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து கர்ம வினையினால் தான் ஏற்படுது. ஆனால் யார் இதை செய்கிறாங்களோ அவங்களுக்கே திரும்பி போகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. யோக நிலையில் தெய்வீக அமைப்புகளில் யார் எது செஞ்சாலும் அது அவங்களுக்கே நிச்சயமாக போகும் அப்படின்னு தான் இந்த சாஸ்திரங்கள் சொல்லுது. கண்ணதாசன் கூட சொல்லுவார், சுவர்வேல் விட்டு எறிந்தால் பந்து பட்டது போல் திரும்பி வரும், இந்த தத்துவத்தை நீ எறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்யும் எண்ணம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே பாடலில் கூட இன்னொரு வரி வரும், மண் வெட்டி கையில் எடுத்து பிறர்கள் மற்றவரை குழி பறிப்பார், தன் பக்கம் இருக்கும் என்று அவர் தானிருந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு அந்த பாட்டில் வரும். இது அற்புதமான ஒரு வரிகள். இந்த எதிரிகள் தானாகவே உற்பத்தி ஆகிறவங்க தான். நம்ம வந்து அவங்களுக்கு எதுவும் செய்யலைனாலும் நம்முடைய கர்ம வினையில் இந்த எதிரிகள் வரவங்க தான். இதை தாயத்தை பிரயோகம் செய்யும் பொழுது, மந்திர தந்திர எந்திர சாஸ்திரத்தில் இதை பிரயோகப்படுத்தும் பொழுது நம்முடைய எதிரிகள் காணாமல் போவாங்க. விபத்துக்கள் வந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்படும் போது இந்த தாயத்து இருந்தால் விபத்துகள் ஏற்படாது. பில்லி, சூன்யம், செய்வனை, மாந்திரீகம் இதில் ஏதாவது ஒருத்தரை மாட்டியிருந்தாலோ அல்லது மனசு சரியில்லாமல் அடிக்கடி ஏதாவது சஞ்சாரம் இருந்தாலும் இதை அதிலிருந்து வெளியே மீட்டெடுக்கிறக்கூடியதான் அந்த வெளிமடங்கி தொட்டாசினிங்கி. அதாவது ஒவ்வொருவரும் பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ளே தான் இருக்கணும். ஆனால் நெகட்டிவ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு இந்த மாந்திரீகம் வகுப்புகளில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்கே மாந்திரீகம்னாவே எனக்கு பயங்க, மாந்திரீகத்தெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை, அதெல்லாம் வேண்டாங்க, அது தெய்வ செயலுக்கு அப்பாற்பட்டது தான் அப்படின்வாங்க. நாம் தெய்வ செயலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் நம்ம சுய பாதுகாப்புக்கு அது தேவைப்படுது. அது என்னென்னு தெரிஞ்சால் தான் அதிலிருந்து நம்ம வெளியே வர முடியும். ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆபத்தை நம்ம உணர்ந்திருக்கணும். நம்ம நல்லது தான் எல்லாத்துக்கும் செய்கிறோம். நமக்கு ஒருத்தன் கெடுதல் செய்யும்போது அந்த கெடுதல்னா என்ன, அதுக்கு நம்ம எதிர்வினை என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாந்திரிகம் மூலம் மந்திரங்கள், தந்திரங்கள், எந்திரங்கள் மிக அவசியமாக தேவைப்படுது. தேவையில்லாமல்லாம் எதுவும் இல்லை. உலகத்தில் எல்லாமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். நல்லது கெட்டது களவும் கற்றுமற அப்படின்னும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஆனால் நம்ம நல்லது தான் செய்யணும். இதுதான் உலக வழக்குன்னு முக்கியமாக சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் சொல்கிறது. அந்த வகையில் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய வெளிமடங்கி தொட்டாசினிங்கி நீங்களும் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. வாழ்க வளமுடன்.